வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நம்ம என்ன நூற்றி நாற்பத்தி மூணுன்னு கொடுத்தோம், அறுநூற்றி நாற்பத்தி மூணுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். நமக்கு சூப்பரான ஒரு மெத்தடு, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இதில் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஆறாம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி வந்து நாலாம் நம்பர் ஆகட்டும், மூணாம் நம்பர் ஆகட்டும், நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. நாலு அறுநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி எல்லா நாளும் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆடினாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது வரைக்கும் அடித்த நம்பர் எல்லாமே பெண்டிங் நம்பர் கம்மியாக இருந்த பெண்டிங் நம்பர் தான் இது வரைக்கும் அடிச்சல. இப்போ வந்து இன்றைக்கி அடித்த நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா இருபத் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ப இருபத்தி பதினாறாம் தேதி கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. முப்பது நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இன்னையோட பாருங்கள், முப்பது நாளாக கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அது வந்து இருந்துச்சு. அது போக நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஐம்பத்தெட்டு இன்னையோட அறுபது நாள் ஆயிடுச்சு. அது வந்து இருந்துச்சு. நாலாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் அதுவும் வந்துருந்துச்சு. நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட், அதாவது இருபத் சும்மா அப்ராக்சிமேட்டாக இருபத்தி ஏழு, பதினெட்டு, ஐம்பத்தி எட்டு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட் தான் நமக்கு இன்றைக்கி எடுத்தாங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தான். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் இன்றைக்கி என்ன ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தா எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு இல்லையா, எட்நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூ அறுநூற்றி நாற்பத்தி மூணு. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக அடித்தாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி பதினஞ்சாவது ட்ரா இருக்குது. போன வாரம் வேறு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வேறு அடிச்சிருந்தாங்க. போன வாரம் இங்கே பாருங்கள் தெரியும், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தான் போன வாரம் அடித்தாங்க சமிருதியில். அதே மாதிரி மறுபடியும் ஏதாவது நமக்கு அது மாதிரி அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மெயினாக வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன அடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு அடிச்சிட்டாங்க பதினாலாம் தேதி சம்ருதின். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் இந்த ட்ரா நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகணும் அப்படின்றத எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு பதினாறாம் தேதி ஆச்சா, பதினாறு இன்னையோட பதினேழு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பன்னெண்டு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து இன்னும் ரெண்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு. அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் பதினொன்றுன்னு வைங்களேன், ரெண்டு நாள் ஆச்சு பதினொன்று, பதினொன்று பன்னெண்டுன்னு வைங்க, பன்னெண்டு சரிங்களா. அடுத்து வந்து நமக்கு இது ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து முப்பத்தி அஞ்சு சரிங்களா. இப்போ வந்து ரெண்டு ரெண்டு சேர்த்தாலுமே அதிகமான பெண்டிங் லிஸ்ட்டில் உங்க பன்னெண்டு, பதினாலு, முப்பத்தஞ்சு. அதிகமான பெண்டிங் நம்பரில் எது வருது அப்படின்னா இப்போ ஒன்றாம் நம்பர் தான் நமக்கு இங்கே பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னையோட சேர்த்திங்கன்னா அஞ்சு ஏழு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து ரெண்டு சேர்த்திங்கன்னா ஒன்பது நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி நேற்று வந்து இருந்துச்சு, இன்றைக்கி கூட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று. அப்படி இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு ரெண்டாம் நம்பர் கூட அந்த அளவுக்கு இல்லை. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இன்னையோட சேர்த்துனா நாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒரு நாள் பக்கமாக இருந்துச்சு, ஐம்பத்தெட்டு ஐம்பத்தோரு நாள் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அது போக நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குது? இன்னையோட சேர்த்துனா உங்களுக்கு எட்டு எட்டு ரெண்டு இருபது இருபது நாள் வந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. அதுவும் அதுவும் வந்து நமக்கு நாலு நம்பர் இன்றைக்கி இங்கே வந்தாச்சு பாருங்கள். நாலு நம்பர் இந்த மாதத்தில் எங்கேயுமே வரல, ஆனால் இன்றைக்கி வந்துருச்சு சூப்பராக. அது போக வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ஒரு ஏழு நாளாக பெண்டிங், அதையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி ரெண்டு நாள் ஆச்சா, ரெண்டு நாள் இப்போ ரிசல்ட் இல்லை. இப்போ ரெண்டு நாள் ஆகுதுன்னா அப்போ நமக்கு என்ன ஆச்சு? அஞ்சு அஞ்சு ரெண்டும் பதிமூணு நாள் ஆச்சு. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு நாள் ஆச்சு ரெண்டு. சரிங்களா? மூணு பதிமூணு நாள் ஆச்சு, இது இருபத்தி மூணு நாள் ஆச்சு. சரிங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் ஏழு ஏழு நாள். அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஏன்னா நேற்று ஒரு நாள் பெண்டிங், நேற்று வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லையா? அப்போ அந்த நாளையும் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த ரெண்டு ரெண்டு போர்டுங்கிற கணக்கு வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு அது மாதிரி பெண்டிங்காக இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி எட்டு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி கூட ஒம்பது நாளாக இருந்துச்சு, வந்துருச்சு இன்றைக்கி. சரிங்க, ஆறாம் நம்பர் வந்துருச்சு. அடுத்து இன்றைக்கி ஜீரோ. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு சேர்த்தினா நாலு சி போர்டில். அதே மாதிரி இதில் வந்து பதினஞ்சு. சரிங்களா? இதுவும் நமக்கு சி போர்டில் மட்டும் பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு சேர்த்திங்கன்னா பதினஞ்சாச்சு. அதுக்கடுத்து அப்படியே ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னையோட சேர்த்தினா பத்து, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சேர்த்தினா பன்னெண்டு, ரெண்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு. சரிங்களா? பத்து பன்னெண்டு நாலு. அப்போ இதுதான் வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது ஏழாம் நம்பர். சரிங்களா? அடுத்தபடியாக நமக்கு ஏழாம் நம்பருக்கு அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து இதில் ஒரு அஞ்சாம் நம்பர், இதில் ஒரு அஞ்சாம் நம்பர், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரில் ஒரு நாலாக சேர்த்தி மூணு ரெண்டை சேர்த்திங்கன்னா மூணு, அடுத்து வந்து ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் லிஸ்ட்டில் தான் சி போர்டில் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து ஜீரோ. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று வந்துருச்சு. இன்னோட சேர்த்திங்கன்னா ஒன்று, பி போர்டில் சேர்த்திங்கன்னா ஒன்று, சி போர்டில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, அவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு வந்து ஏ போர்டு என்ன வரணும் அப்படிங்கிறத பார்ப்போம், ஆல் போர்டு என்ன வரணும்னு பார்ப்போம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ரொம்ப சிம்பிளாக ஆடிட்டாங்க. அறுநூற்றி நாற்பத்தி மூணில் நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நான் கொடுக்க போகிறேன், வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து எனக்கு வந்து எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். எட்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். ஆறுக்கு எட்டு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் எதனால அங்கே கொடுக்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு ரெட்டப்பட்ட நம்பரில் கொடுக்குறோம்.
ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு, மூணுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆறுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு, மூணுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஆறாம் நம்பருக்கு ஆறுக்கு நாலுங்கிறது ஆறுக்கு எட்டுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி நாலுக்கு எட்டு மூணுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மூணு போர்டுக்குமே நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப பிரதானமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏதாவது எட்டாம் நம்பர் இது வருதா அப்படின்றதையும் பாருங்கள், மெயின் அது வரும். சரிங்க, அடுத்து நமக்கு என்ன வரும், ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆகலாங்க. ஏன் ஆறுக்கு ஒன்றுனா ஒன்றாம் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த ஆறு மூணு போர்டுமே பெண்டிங்கில் கண்டிப்பாக ஒரு போர்டாவது எடுப்பாங்க, எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆறுக்கு ஒன்று நடலாம், இல்லை நாலுக்கு ஒன்று நடலாம், மூணுக்கு ஒன்றுங்கிறதும் ஆடலாம். எப்படி பார்த்தாலும் ஒன்றாம் நம்பர் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா பாருங்கள். ஒன்றாம் நம்பர் பிரதானமாக இடம் பிடிக்கிது நம்பரு, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு எட்டு ஒன்று இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு சாய்ஸ் உங்கள் சாய்ஸில் ஏதாவது மேட்ச் ஆகுன்னு எடுங்க. ப்ளஸ் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், ஆறுக்கு ஏழுங்கிற நம்பர் வரணும். ஏன்னா ஏழாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். இந்த நூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்களா, அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதுலேயும் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, இன்னையோட சேர்த்துனா பத்து நாள் ஆச்சு. கரெக்டாக பத்து நாள். பத்து நாளில் இன்னும் ஏழாம் நம்பர் வரவே இல்லை. மறுபடியும் நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வரும். அப்படின்னா ஏழுக்கு ஆறுன்னு ஆடலாமா அப்படின்னா ஏழாம் ஆறுக்கு ஏழுன்னு ஆடலாம். சரிங்களா? அப்படி இல்லை நாலுக்கு ஏழுன்னு ஆடலாம், இல்லை மூணுக்கு ஏழுன்னு ஆடலாம். ஆனால் ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா, இல்லைங்க எனக்கும் ஏழாம் நம்பர் மேலே தாங்க ரொம்ப டவுட்டாக இருக்குது, வந்து கண்டிப்பாக ஆடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பருக்கு கண்டினியூவாக வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு கண்டினியூவாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அப்போ இது ரெண்டு நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பில் நமக்கு ஏழாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஏழுன்னு கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் என்ன கணக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இந்த போர்டில் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அஞ்சாம் நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ ஆறுக்கு அஞ்சு நடலாம். அதே மாதிரி நாலுக்கு அஞ்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி வந்து மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணு போர்டில் ஏதாவது ஒரு போர்டில் அஞ்சாம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறைய சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஃபஸ்ட்டு அஞ்சு அஞ்சாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அஞ்சு. அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர் எப்படின்னா உங்களுக்கு நாலுக்கு எட்டு, ஆறுக்கு எட்டு, மூணுக்கு எட்டு அந்த மெத்தடில். சரிங்களா? மூணு போர்டுக்கும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று, மூ அதே மாதிரி மூணுக்கு ஒன்று, இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.